Everybody say நல்லவர், நல்லவரே, அன்புள்ளவரே, இரக்கம் உள்ளவரே, என் மேல் நினைவாயிருக்கிறவரே.
எல்லாரும் சொல்லுங்க, நல்லவர், நல்லவரேன்னு சொல்லுங்க. அன்புள்ளவரே, இரக்கமுள்ளவரே, என் மேல் நினைவா இருக்கிறவர் இயேசுவே, நீங்க ரொம்ப நல்லவர், நீங்க இரக்கமுள்ளவர்,
Lord, you are so good. You are merciful. You are always thinking me.
நீங்க எப்பொழுதுமே என்ன நினைச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, என் மேல கரிசனை உள்ளவரா இருக்கிறீங்க, உங்க கண்கள் எப்போதும் என் மேல இருக்கிறது.
You are compassionate. Your eyes are upon me. Hallelujah, hallelujah.
Hallelujah, hallelujah.
Rabba la rabba ba la rabba shakala rabba. Father, we thank you for this wonderful day.
தகப்பனே, இந்த ஒன் அருமையான காலை வேளைக்காக உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம்.
We commit the rest of the hour in your hand.
இந்த மீதமுள்ள வேலையை உம்முடைய பரிசுத்த கரங்கள்ல தருகிறோம்.
Lead us and guide us.
எங்களை நடத்துங்க, எங்களை நடத்தி செல்லுங்க. ஆமென், Amen, Amen.
Amen. Amen.
Hallelujah, Hallelujah.
Hallelujah. Those who are happy say hallelujah.
சந்தோஷமா இருக்கிற எல்லாரும் ஹல்லேலூயா சொல்லலாமா?
Everybody say happy Sunday.
எல்லாரும் சொல்லுங்க பக்கத்துல, happy Sunday, happy Sunday, hallelujah, Amen.
Happy Sunday. Hallelujah. Amen. How many of you are really saying from your heart, God is good?
எத்தனை பேர் உங்க இருதயத்திலிருந்து சொல்றீங்க கர்த்தர் நல்லவர் அப்படின்னு?
Amen.
Amen.
One man came to Jesus and told, நல்ல போதகரே,
ஒருத்தன் இயேசு கிட்ட வந்தான், இயேசு கிட்ட வந்து நல்ல போதகரே அப்படின்னு சொன்னான்.
நல்லவர். Jesus said, why do you say?
இயேசு கேட்டாரு, ஏன் என்ன நல்ல போதகரேன்னு சொல்றேன்னு?
See, who is saying to who is the important.
யாரு யாருக்கிட்ட சொல்றா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது.
அவருக்கு தெரியும். He knows.
God knows, yeah, ஆண்டவருக்கு தெரியும்
Amen. He knows from where it comes, how it comes.
அது எங்கிருந்து வந்தது, எப்படி வந்ததுன்னு அவருக்கு தெரியும்.
<laughs> When you and I say, Lord, you're good,
நீங்களும் நானும் அவரை பார்த்து நல்லவரே, கர்த்தர் நல்லவர்னு சொல்லும்போது அது அவரை ரொம்ப கவர்ந்து இழுக்கிறது.
it attracts him. Because it comes out of the gratitude.
அது ஏன்னா உங்க உள்ளத்தினுடைய நன்றி அறிதலிருந்து அது வெளியே வருகிறது.
It is, comes, it, it is coming out of the good conscious of God's goodness that He had bestowed over your life.
ஆண்டவர் உங்க வாழ்க்கையில காண்பித்த இரக்கங்களை பத்தின உங்க சிந்தனையிலிருந்து அது வெளியே வருகிறது.
The one who knows that God is good,
ஆண்டவர் நல்லவர் அப்படின்னு யார் ஒருத்தருக்கு தெரியுதோ
he will not be bothered about any bad people.
அவங்க எந்த மோசமான ஜனங்களை பத்தி கவலையே பட மாட்டாங்க.
Bad people, bad situation, bad things can never shake you, change you, because you are founded on the one who is good. God is good all the time.
Amen.
The Lord is good and His mercy endures forever.
All the time. ஆமென். நீங்க கர்த்தராகிய கன்மலை மேல நீங்க நாட்டப்பட்டிருக்கிறதுனால கெட்ட ஜனங்கள் அவங்க வார்த்தை உங்களை ஒரு நாள் அசைக்க முடியாது, உங்களை கவலைக்குள் ஆக்க முடியாது. நீங்க சொல்ல முடியும் கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது அப்படின்னு நீங்க சொல்ல முடியும்.
ஆண்டவர் நல்லவர்னு தெரிஞ்சுக்கிட்ட ஒரு ஆளுக்கு யாரு கெட்டவனாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, கெட்டது நடந்தாலும் பிரச்சனை இல்லை, என்ன நடந்தாலும் பிரச்சனை இல்லை.
ஆமென்.
ஏன்னா எனக்குள்ளார ஒரு நல்லவர் இருக்காரு. அவர் வேலை என்னன்னு கேட்டால் கெட்டதெல்லாம் நல்லதாக மாத்துறவர் அவர்.
ஆமென். ஹalleluya.
The one who is in me is good.
எனக்கு one எனக்குள்ள இருக்கிற ஒருத்தர் அவர் ரொம்ப நல்லவர்.
What, uh, what he is doing, he changed all the evil into good.
அவர் என்ன செய்கிறார்?
<laughs>
அவர் எல்லா தீமையும் நன்மையா மாற்றுகிறார்.
He turns all the evil as a good as to good for me.
எல்லா தீமையும் எனக்கு நல்லதா அவர் மாற்றுகிறார்.
Every arrows that comes against me, he makes it a garland around my neck.
எனக்கு எதிராக வருகிற எல்லா அம்புகளையும் எனக்கு மாலையா அவர் மாற்றுகிறார்.
Every swords will become salutation for me because he is good.
எனக்கு எதிராக வருகிற எல்லா வாளையும் அவர் எனக்கு மரியாதையாய் மாற்றுகிறார். அவர் கனமாய் மாற்றுகிறார்.
ஆமென். கனமாய் மாற்றுகிறார். ஹalleluya.
ஹalleluya.
நல்லவரே என் இயேசுவே, நான் பாடும் பாடலின் காரணரே. See, ரொம்ப பியூட்டிஃபுல் லைன், நோ? நான் பாடும் பாடலின் காரணர்.
காரணர்.
நீங்க புலம்புறதுக்கு பத்து பேர் காரணமா இருக்கலாம். நீங்க பாட்டு பாடுறதுக்கு ஒருத்தர் தான் காரணம், இயேசு மட்டும்தான்.
ஆமென். ஆமென்.
There may be hundred, hundred people for your lamentation, for your weeping and crying.
உங்களுடைய உங்களுடைய அழுகைக்கு புலம்பலுக்கு நூறு பேர் கூட காரணமா இருக்கலாம் உங்க வாழ்க்கையில.
But there is only one who makes songs in your hearts.
உங்க இருதயத்துல பாடலை கொடுக்கிற ஒரே ஒருத்தர் தான்.
He will be the reason for your singing.
உங்க பாடலுக்கு அவர் ஒருத்தர் தான் காரணம்.
Midst of the people who makes you to weep, there is only one person who is making you to be glad all the time.
உங்களை அழ வைக்கிற ஜனங்களுக்கு நடுவுல உங்களை சிரிக்க வைக்க ஒரே ஒருத்தர் தான் இருக்கிறார், அவர் தான்.
அழ வைக்கிற ஜனங்களுக்கு நடுவில் உங்களை சிரிக்க வைக்கிறதுக்கு ஒருத்தர் தான் இருக்கிறார்.
ஆமென்.
ஆமென்.
ஹalleluya.
நல்லவரே என் இயேசுவே, நான் பாடும் பாடலின் காரணரே, நன்மைகள் எதிர்பார்த்து உதவாதவர், பிள்ளையாம் என்னை என்றும் மறவாதவர். The people, when they love at you,
ஜனங்க ஒருத்தர் உங்க மேல அன்பா இருக்கும் பொழுது, உங்களை கரிசனையா உங்க மேல இருக்கும் பொழுது, உங்களை அழைக்கும் பொழுது, கூப்பிடும்போது,
when they care you, when they call you, if you if you receive some phone call from someone,
யாராவது ஒருத்தர் உங்களுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்கன்னா
you will understand something this person need from me. <laughs>
உங்களுக்கு கட்டாயம் தெரியும், ஏதோ ஒன்று அவர் என்கிட்ட கேட்க போறாரு, எதிர்பார்க்கிறாருன்னு.
But there will be some people in your life.
ஆனால் உங்க வாழ்க்கையில சில நபர்கள் இருப்பாங்க,
They will call you to say just hello and listen your hello.
அவங்க சும்மா கால் பண்ணி உங்களுக்கு ஹலோ சொல்லி நீங்க ஹலோ சொல்றதை கேட்கறதுக்காக கால் பண்ணுவாங்க.
If you ask why do you call, nothing, just I wanted to know how are you.
எதுக்காக கூப்பிட்டீங்கன்னு கேட்டீங்கன்னா சும்மா கால் பண்ண உங்ககிட்ட பேசணும்னு தோணுச்சு அப்படின்னு கூப்பிட்டு சொல்லுவாங்க.
அந்த காலர் தான் இயேசு.
இயேசுதான்.
நன்மைகள் எதிர்பார்த்து உதவாதவர். Amen. He does all the good things to you.
அவர் எல்லா நல்ல காரியங்களையும் உங்களுக்கு செய்கிறாரு.
நீ திரும்ப அவர் மூக்கை பார்த்து குத்துவன்னு தெரியும் அவருக்கு.
Amen. God knows that you will do bad against him.
<laughs> Something. Hallelujah.
Hallelujah.
Amen.
Amen.
He doesn't expect that you will become so good to him because he do good to you.
அவர் நல்லவரா இருக்கிறதுனால நீங்களும் நல்லவரா இருப்பீங்கன்னு அவர் ஒரு நாளும் எதிர்பார்க்க மாட்டார்.
Amen.
Amen.
But he is always good.
ஆனா அவர் எப்பொழுதும் நல்லவரா இருக்கிறார்.
At, at, in spite of all your and my changes,
உங்களுடைய என்னுடைய எல்லா சேஞ்ச் நடுவில் அவர் நல்லவரா இருக்கிறார்.
he remains good.
அவர் அப்படியே நல்லவராகவே மாறாம இருக்கிறார்.
How many of you value this statement?
எத்தனை பேர் இந்த வார்த்தையை நீங்க அப்படியே கனமுள்ளதா எடுக்கிறீங்க?
அவர் நல்லவராக இல்லாமல் இருந்தார்னா நமக்கு நடந்த தீமைகளை நம்மளை தூக்கி சாப்பிட்டு போயிருக்கும்.
If God is not good in our life, all the bad things will would have swallowed us.
If he was not good,
அவர் நம்ம வாழ்க்கையில் நல்லவரா இல்லைன்னா எப்பொழுதும்
always the waves of the enemy could have taken away for long time back.
சத்துருவுடைய அலைகள் நம்ம எப்பவோ தூக்கி சாப்பிட்டு கொண்டு போயிருக்கோம்.
எல்லாம் சொல்லுங்க, God is good.
கர்த்தர் நல்லவர்,
His mercy endureth forever.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
Endures. His mercy endures forever.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
This is a slogan, victory slogan.
இதுதான் வெற்றிக்குரிய ஒரு வார்த்தை.
This is a magic word
இது ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை.
that turned the battle of the Old Testaments.
பழைய ஏற்பாட்டு யுத்தங்களை எல்லாம் மாற்றின ஒரு வார்த்தை.
Amen.
ஆமென்.
Battles of the Old Testament.
பழைய ஏற்பாட்டு யுத்தங்களை எல்லாம்
This is a magic word
இது ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை.
that made Egyptian Pharaoh to drown in the sea.
எகிப்தியனாய பார்வோன் அந்த சமுத்திரத்துல பார்வோனுடைய சேனைகளை சமுத்திரத்துல மூழ்கடித்தது இந்த வார்த்தை.
சேனைகளை host மூழ்கடிச்சு. God is good.
கர்த்தர் நல்லவர்,
His mercy endures forever.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
That made Jehoshaphat to win over his enemies.
இந்த வார்த்தை தான் யோசபாத்தை அவன் எதிரிகள் மேல ஜெயம் கொள்ள வைத்தது.
Without sword, without bloodshed.
எந்த ரத்தமும் இல்ல, கத்தியும் இல்ல,
கத்தியும் கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் நடந்தது.
ரத்தமின்றி யுத்தம். ஆமென்,
அவர் சித்தம் நடந்தது.
ஆமென், Hallelujah.
Amen. This is a word that brought down the glory of God into the tab- in the temple of Solomon.
சாலமோனுடைய ஆலயத்துல இந்த வார்த்தை தான் மகிமையை கொண்டு வந்தது.
Amen.
Amen.
It was a word in the Old Testament. It is the God in the New Testament.
பழைய ஏற்பாட்டு வார்த்தையா இருந்தது, புதிய ஏற்பாட்டுல அது தேவனா இருக்கிறது.
The word became flesh.
அந்த வார்த்தை மாம்சமானது.
Hallelujah.
Hallelujah, Amen.
Amen. It is a consciousness. It is a conviction. It is your confession. It is your realization how good He is will keep your life in glory.
அவர் நல்லவரா இருக்கிறார் அப்படிங்கிறத நீங்க உணர்ந்து கொள்ளுதல், அது உங்க உங்களை நிறைக்கிறது, உங்களை ஆள் தத்துவமா மாறுகிறது தான் உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்கிறது.